தேனி அருகே உள்ள பழனிசெட்டுப்பட்டியில் பேரூராட்சி பகுதியில் பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று பத்து லட்சம் மதிப்பில் மகளிர் உடற்பயிற்சி கூடம் மற்றும் உள்விளையாட்டு அரங்கை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் திறந்து வைத்தார். பொதுமக்கள் அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
முறையில் போய் மோடிக்கு அக்கா முதல் முதல் வரும்போது போய் அவர்களிடம் நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். அந்த பெட்டிஷன் வந்து அவங்களிடம் போய் சேரவில்லை. அப்போ அக்காவை நான் தொடர்பு கொண்டு, அக்கா அவங்களை நான் பார்த்து மனு கொடுக்க வந்தேன், இப்படி நீங்கள் போட்ட பண்டு நாலு ஆண்டுகளாக மூடி கிடக்கு, அரசியல் உள்ள அதையும் அவர் எடுத்து உள்ள எம்எல்ஏகிட்ட சொன்னேன், சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லி சொல்லு சொல்லவும் அவங்க அக்கா மதிப்புக்குரிய கழக பொது துணை செயலாளர் திரு கலைஞர் கனிமொழி அவர்கள் என்னை தூத்துக்குடிக்கு என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு நீ அங்கே வந்துருந்தாங்க. அங்கே போய் மனு என் மனுவை பரிசளித்து என்ன பிரச்சனைன்னு என்னிடம் கேட்டாங்க. அப்போ கேட்கையில், அக்கா நீங்கள் வந்து உங்கள் எம்பி ஃபண்டில் இவ்வளோ ரூபா உடற்பயிற்சி மைதானம், உள்கூட்டு பந்து விளையாட்டு இதுக்கெல்லாம் ஒதுக்கி நீங்கள் மக்களுக்காக செஞ்சு உங்களிடம் நான் அந்த கோரிக்கை வைத்தேன். என்னுடைய கோரிக்கையை முழுதாக ஏற்று இந்த திறப்பு விழாவுக்கு இதை திறக்கிறதுக்கு நீங்கள் உத்தரவு போட்டு எனக்கு இதை செய்ததற்கு நம்ம கழகத்துக்கும் நம்ம கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒரு நற்பெயர் எடுத்து கொடுத்த எனது அன்புக்குரிய அக்கா கனிமொழி அவர்களுக்கு எனது அன்பார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லி எல்லா மக்களும் பயன்பட வேண்டும் என்று அந்த கருத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். இதில் நம்ம தினம் இதை திறந்து அக்கா எனது கோரிக்கையை முழுமையாக ஏற்று இதை திறந்து கொடுத்ததற்கு எனது அன்புக்குரிய அக்கா அவர்களுக்கு நமது கழகத்தின் சார்பாக, நமது பேரூராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.